எப்படி நாமெல்லாம் பசியால் வாடும் அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுக்க முடியும்? இது சாத்தியமா? Vallalar சொன்ன சீவகாருணிய ஒழுக்கம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம்.
பசியினால் உயிர்களெல்லாம் துன்பப்படுவார்கள் என்று Vallalar சொன்னார். அப்படியென்றால் எல்லா உயிர்களுக்கும் பசியை நீக்க நாமே முயற்சி செய்ய வேண்டுமா? ஆம், பசியினால் வருகிற துன்பம் எல்லா ஜீவர்களுக்கும் உடல் நாசம் செய்யும் உண்மையால் பசியை அறிந்து நீக்க வேண்டும். ஆனால் எல்லா வகை உயிர்களுக்கும் நாம் நேரடியாக பசியாற்ற முடியாது. சிலருக்கு அவசியம், சிலருக்கு நமது சுதந்திரத்தில் இல்லை.
அப்படியென்றால் தேவர்கள், நரகர், தாவரங்கள் போன்றவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன?
தேவர்களுக்கு நம் பங்கில்லை. அவர்கள் மனிதனை விட அதிக சுதந்திரமுடையவர்கள். தங்கள் பசியை தாங்களே மாற்றிக்கொள்ள வல்லவர்கள். அவர்களுக்கு நாம் இரங்குவது மட்டுமே அவசியம். நரகரும் நமக்கு எட்டாத இடங்களில் இருக்கிறார்கள். அவர்களின் பசி தண்டனையாக பரிவாரங்களால் நிறைவேற்றப்படுகிறது. அவர்களுக்கும் நாம் இரங்குவது மட்டுமே தேவையானது. தாவரங்களில் மனிதனுக்கு உதவியாக இருக்கும் தாவரங்களுக்கு நீர் கொடுத்து பசியாற்றுதல் அவசியம். மற்ற தாவரங்களுக்கு அது கடவுளின் சுதந்திரம், நமது பங்கு இல்லை.
அப்படியென்றால் மிருகங்கள், பறவைகள், ஊர்வன அவைகளுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன?
அவைகளுக்கு பசி தீர்வது அருள் நியதியால் ஏற்படுகிறது. ஆனால் மனித வாழ்விற்கு துணையாக இருக்கும் பசு, எருது, ஆடு, குதிரை போன்ற மிருகங்களுக்கு உணவளித்து பசியாற்றுதல் அவசியம்.
மனிதர்களுக்கான பசியாற்றுதல் Vallalarஇன் சீவகாருண்யத்தில் எப்படி முக்கியம்?
மனிதர்கள் தங்கள் முயற்சியாலும் அறிவாலும் சுதந்திரத்தாலும் சம்பாதித்துதான் பசியை நீக்க வேண்டும். ஆனால் ஊழ்வகையால் சில நேரங்களில் உணவு கிடைக்காமல் பசி வரலாம். அப்போது ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்று கடவுள் அருள் விதித்துள்ளார். பசியாற்றுகிறவருக்கு அருள் சித்திகள் கிடைக்கும் என்றும், மனித தேகம் இலகுவாக மீண்டும் கிடைக்காத அரிய வாய்ப்பானதால் மனிதர்களுக்கு பசியாற்றுவிக்க வேண்டியது கடவுளின் விதியாகும்.
இதிலிருந்து நாம் எந்த முடிவை எடுக்க வேண்டும்?
மனிதர்களிடத்தில் பசியை உணவால் நீக்கும் சீவகாருண்ய ஒழுக்கம் மிக முக்கியமான கடமையாக இருக்க வேண்டும். Vallalar சொன்னபடி பசியை நீக்கும் அருள் ஒழுக்கமே உயர்ந்த ஆன்மீக பாதை.